Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம், கிராஃப்ட் வீடியோ. இப்போ நவராத்திரி கோ அப்புறம் தீபாவளி எல்லாம் வருது இல்லையா, அதுக்கு வந்து நம்ம அழகாக ஒரு வீட்டை டெக்கரேட் பண்ணுற மாதிரி ஒரு ரங்கோலி design தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்ன ரங்கோலின்னு சொல்லிட்டு இந்த ஸ்வீட் பாக்ஸ் இதெல்லாம் வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? இதில் தான் நான் பண்ண போகிறேன். நம்ம இந்த மாதிரி ரங்கோலியை வந்து O H P sheet, C D, old C D, அதுக்கப்புறம் வந்து இது கார்ட்போர்டு அதிலெல்லாம் பண்ணலாம். நான் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் திக்காக இருக்கட்டும்னு சொல்லிட்டு பிளாஸ்டிக் நிறையா வீட்டில் டப்பாலாம் இருந்தது, அதனால் அந்த டப்பாவை வச்சு அதோடைய லிட்டில் வந்து நான் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வரைஞ்சிட்டு நம்ம பேப்பரில் வந்து இந்த பேட்டர்னை வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிட்டு அதை வந்து நம்ம அப்படியே இந்த லிட்டில் வந்து இந்த பிளாஸ்டிக் லிட் இருக்கு இல்லையா, food contains container, sweet box அதெல்லாம் வரும் பார்த்திங்களா, அதில் வந்து வரைஞ்சி இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். நான் வந்து ஆறு ஆறு பீஸ் கட் பண்ணியிருக்கேன். மூணு கலரு மூணு கலரில் யூஸ் பண்ணி ஆறு பீஸு, பெரிய சைஸு அப்புறம் சின்ன சைஸு வந்து நம்மளுடைய க்ரியேட்டிவிட்டி தான், அதை பொறுத்து நம்ம அழகாக டிசைன்ஸ் வரைஞ்சிக்கலாம். சென்டருக்கு ஒரு ஃபுல் லிட்டு எடுத்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா ஆறு பீஸுக்கும் நான் வந்து மூணு கலர் யூஸ் பண்ணுறேன். ஆரஞ்சு, ப்ளூ, எல்லோ, அப்புறம் க்ரீன் வந்து சென்டருக்கு. கலர் சாய்ஸ்லாம் வந்து நம்ம டிஃப்ரெண்ட் கலர்ஸில், அட்ராக்டிவ் கலர்ஸில் அழகாக பெயிண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது இந்த ஓஹெச்பி ஷீட்டு, கார்ட்போர்டு இதிலெல்லாம் பண்ணுறதோட இந்த இந்த மாதிரி பிளாஸ்டிக் இதில் பண்ணோம்னா கொஞ்சம் திக்காக இருக்கும். இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ அந்த கலரில் பெயிண்ட் பண்ணிவிட்டு, இந்த கிராஃப்ட் பண்ணுறவங்க எல்லாருக்கிட்டேயுமே இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் எல்லாம் இருக்கும். மிரரு, ஸ்டோனு, அந்த பேர்லு, அந்த மாதிரி பால் செயின் இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை வச்சு நம்ம நமக்கு பிடிச்ச மாதிரி அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து இதுக்கு வந்து நான் மூணு கலர் எடுத்தேன் இல்லையா, அந்த கலர் காம்பினேஷனுக்கு செட் ஆகிற மாதிரி நான் வந்து இந்த இதில் வந்து ஆரஞ்சு இதில் வந்து ப்ளூ கலரு, அப்புறம் ஹாஃப் பேர்லு, அப்புறம் கோல்டன் கலரு குந்தன் அதெல்லாம் வச்சு நான் டெக்கரேட் பண்ணுறேன். இதுக்கு வந்து நான் ஃபெவிகால் தான் யூஸ் பண்ணுறேன் ஸ்டிக் பண்ணுறதுக்கு. க்ளூகன் கூட போட்டுக்கலாம், நீங்கள் இது மாதிரி ஒட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம பிளாஸ்டிக் இதில் வச்சு பண்ணுறப்போ கொஞ்சம் திக்காக இருக்கும். நம்ம அதை வந்து அப்படியே எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா ஒரு ஒரு அக்கேஷனுக்கும் இதை அப்படியே நம்ம எடுத்து அழகாக அரேஞ்ச் பண்ணி நடுவில் வந்து ஏதாவது பூ அந்த மாதிரி வச்சு டெக்கரேட் பண்ணலாம். நான் வந்து இந்த வாட்டர் சென்சார் எல்இடி லேம்ப் இதை வச்சு நான் டெக்கரேட் பண் பண்ண போகிறேன். இது வந்து கொலுவுக்கு முன்னாடி நம்ம இதை அழகாக ஏ இந்த இதை வந்து ரங்கோலியை வந்து டிசைன்ஸை வந்து நம்ம வச்சு அதில் அழகாக டெக்கரேட் பண்ணலாம். கொலு டைம் போடுறதுக்கெலாம் ரொம்ப டைம் இருக்காது, அப்போ நிறைய வேலை இருக்கும் இல்லையா? அதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு இது ரெடிமேடாக செஞ்சு வச்சிட்டோன்னா அதை வந்து அழகாக டெக்கரேட் பண்ணலாம். இந்த மாதிரி ஆன்லைன்லேயும் கிடைக்கிறது. ஆனால் கிராஃப்ட்டு நம்மளே செய்யணும் அப்படின்னு விரும்புகிறவங்களுக்கு இது ஒரு ஐடியாவாக இருக்கும். இந்த மாதிரி இன்னும் நிறைய கிராஃப்ட்டு ஒர்க்கெல்லாம் நான் சிலதெல்லாம் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் என்னோடய சேனலில் போயிட்டு செக் பண்ணி பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ நவராத்திரி சீசன்ஸ் வருது இல்லையா, ஃபெஸ்டிவல் சீசன்லலாம் வீட்டை டெக்கார் பண்ணோன்னா நம்ம எல்லாமே கடையில் வாங்கி தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நமக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த மாதிரி கிராஃப்ட் வீடியோஸ்லாம் நிறைய யூடியூப்பில் வருது. அதை பார்த்து தான் நானும் இதெல்லாம் பண்ணுறேன். இப்போ வந்து சம்கீஸ்லாம் வச்சு இந்த மாதிரி ஒட்டிட்டேன். மொத்தம் ப ஆறு ஆறும் பன்னெண்டு பீஸு, சின்ன பீஸு ஆறு பெரிய பீஸ் ஆறுன்னு நான் வந்து பண்ணியிருக்கேன் மூணு கலரில். உங்களுக்கு கலர் காம்பினேஷனாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வேறு வேறு பெரிய பெரிய மோட்டிவாக கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சிட்டோன்னா அதை அதையே நம்ம மேட்ச் பண்ணி பண்ணி நிறையா இது பண்ணலாம், டிசைன்ஸ் வந்து க்ரியேட் பண்ணலாம். இப்போ நான் வந்து சென்டர் பீஸையும் இந்த மாதிரி குந்தன் ஸ்டோன்ஸ்லாம் வச்சு ஒட்டிக்க போகிறேன். இல்லை அப்போ வந்து ball chain, first ball chain வச்சு ஒட்டிட்டு அதுக்கப்புறம் நான் இந்த பெரிய பெரிய சம்கீஸ் இருக்கு இல்லையா, அதை வச்சு ஒட்ட போகிறேன். நான் வந்து ஆரஞ்சு ஷேடு யூஸ் பண்ணதுனால ஒரு கான்ட்ராஸ்ட்டாக இருக்கட்டும்ன்ட்டு இந்த க்ரீனில் வந்து நான் இந்த ஆரஞ்சு சம்கி, ப்ளூ சம்கி அந்த மாதிரியெல்லாம் வச்சுருக்கேன். இது சம்கி வச்சும் பண்ணலாம், நம்ம வந்து மிரர்ஸ் யூஸ் பண்ணியும் பண்ணலாம். மிரர்ஸ் யூஸ் பண்ணாலும் நல்லா அந்த ப விளக்கு ஏற்றி வைக்கிறப்போ அந்த வெளிச்சம் வந்து நல்லா கிளிட்டர் ஆகும், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய கிராஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் நான் இந்த நவராத்திரிக்காக பண்ணலான் இருக்கேன். அதெல்லாம் நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் அதெல்லாம் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாமே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இதை வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த டிசைனை வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். சென்டரில் பூவெல்லாம் வச்சு கூட அரேஞ்ச் பண்ணலாம். இல்லை யூஸ் பண்ணியிருக்க மாதிரி இந்த தியா நம்ம எல்இடி லேம்ப் இருக்கு இல்லையா, அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. எந்த காரணத்தை கொண்டும் இந்த எண்ணெய் திரி போட்டு விளக்கேற்றி வைக்காதீங்க. ஏன்னா இது பேஸ் மெட்டீரியல் வந்து பிளாஸ்டிக்ன்றதுனால பிளாஸ்டிக், அதை தவிர நம்ம சம்கி இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம், எல்லாமே பிளாஸ்டிக். அதனால் வந்து நம்ம இந்த நெருப்பு வர மாதிரியான இது பக்கத்தில் இதை வைக்காதீங்க. அந்த மாதிரி அந்த ஆயில் லேம்பையும் யூஸ் பண்ணாதீங்க. எல்இடி லேம்ப்லாம் நிறையா கிடைக்குது, அதை வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி இந்த சென்டர் பீஸையும் நான் இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணியிருக்கேன்.
எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பண்ணியிருக்கேன். நீங்கள் இன்னும் அழகாக கூட பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி நான் மொத்தமாக இதெல்லாமே பண்ணிவிட்டு இப்படி தான் ரீஅரேஞ்ச் பண்ணி இதை மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இதையே வந்து வெவ்வேறு டைப்பில் நீங்கள் ரீஅரேஞ்ச் பண்ணலாம். இப்போ அதில் பாருங்கள், நான் ஒரு நாலு டிசைன் இதில் நான் பண்ணியிருக்கேன். இப்போது வந்து நான் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வாட்டர் சென்சார் எல்இடி லேம்ப் தான் நான் இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். ஆயில் லேம்ப்பு கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து நெருப்பு பட்டதுன்னா உங்களுடைய இது வந்து வீணாக போயிடும். அதனால் வந்து இந்த மாதிரி லேம்ப் வந்து இப்போ ஆன்லைனில் இருக்குது, அதை வாங்கி யூஸ் பண்ணால் சேஃபு. உங்களுக்கு எந்த இடத்துல வேணாலும் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி லேம்ப்பு நீங்கள் வச்சு இது பண்ணுறப்போ நம்ம விளக்கு இப்போ கர இது ஃபேன் போட முடியாது கொலு வைக்கிறப்போ, விளக்குலாம் எரியும் இல்லையா, அதனால் அப்போ அந்த டைமில் நீங்கள் இந்த மாதிரி லேம்ப் வந்து ஏற்றி வச்சு பண்ணலாம், அழகாக இருக்கும். நடுவில் இந்த மாதிரி பூவெலாம் வச்சு கூட டெக்கரேட் பண்ணலாம். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.